ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எடுத்தோன்னே டிக்கெட் வாங்கணுன்ட்டாங்க. எனக்கு பக்குன்னு டிக்கெட் ஒன்று கடைசியில் 5 ரூபா தான் டிக்கெட்டுன்ட்டாங்க. அங்கே பாருங்க, தண்ணி இவ்வளோ அழகாக கொட்டுது. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் எடுக்கிற இடம். இதில் டிக்கெட் கொடுக்கலன்னா உங்களை உள்ளவே விட மாட்டாங்க, அடிச்சு முடுக்கி விட்ருவாங்க வெளியே. யானை வச்சுருக்காங்க வரவேற்புக்காம இது. இங்கே பாருங்க, புள்ள போகலாம். இங்கே பாருங்க, அதான் மேட்டூர் டேமு. இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக தண்ணிலாம் கொட்டுதுன்னு. ஒன்று அழகழகாக இருக்குது தண்ணி. நைட்டில் இருந்தீங்கன்னா கலர் கலராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இங்கே வந்தோடனே காற்று, ஜில்னஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, ஒரு அழகழகாக செடியெல்லாம் கார்டனிங் பண்ணி கட் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்க, ஃபார்மிங்லாம் பண்ணுறாங்க, தண்ணி ஊற்றுறாங்க. இவ்வளோ அழகாக தண்ணிலாம் கொட்டுது. இங்கே பாருங்க, மரம்லாம் இவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க. பாருங்க, மேட்டூர் அணைன்னு எவ்வளோ பெருசாக எழுதியிருக்காங்க. பாருங்க, நடுவில் ஃபவுண்டைன் மாதிரி. நாங்கள் உள்ளே போக போகிறோம். இப்போ எல்லாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
பாருங்க, எல்லாம் பாக்கு மரம் தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது எல்லாம் பார்க்கவே, பிளேஸ் எல்லாம் சூப்பராக. உள்ளே போனோடனே என் தம்பி சர்க்கிள் தான் ஆடு வந்துட்டான். பாருங்க, அவன் பயந்து பயந்து வரான். அப்புறம் எதுக்கு இது எடுக்கணுன்னே தெரில அவனுக்கு. பயந்து பயந்து வராங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அடுத்தது அது பனை மரத்தை சூடு இருக்கும், அதில் ஏறிட்டு இருக்கான் வீராப்பா. உளுந்தானா எலும்பெல்லாம் முறிஞ்சும், அவ்வளோதான். இங்கே அவ்வளோ கெத்தாக ஏறுறான். இங்கே ஏறிட்டான், பாதி ஏறிட்டான். அதில் ஏறிட்டார். மாங்காவை பார்த்துட்டானாமா, மாங்காய் வேணும் மாங்காய் வேணும்னு அழுகுறான். பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்குது அது. பாருங்க, மாங்காய் மரத்தை காட்டுறான், எனக்கு அந்த மாங்காய் வேணும்னு. பாருங்க, மாங்காய் தொங்குது. பொறிச்சா எங்களை போலீஸ் பிடிச்சிடுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தான் அங்கே பொறிக்கல. பாருங்க, அவன் இன்னும் ஏறுறான் மேலே, பயமே இல்லை துளி கூட. பாருங்க, எப்படி ஏறி ஸ்டைலாமா அவனுக்கு அது. ஐயோ, ஃபேமிலி ஆட்டம் தர்றேன், எனக்கு வாந்தி வர ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி ஆட்டுறாங்கெல்லாம், எல்லாம் அலறிட்டோம் நாங்கெல்லாம். இது வேற பொழக்கு பொழக்குங்கிறது கலண்டு விழுகிற மாதிரி எங்களுக்கு வேறு அது ஒரு பயம், கலண்டுக்கிட்டு போயிருமோன்னு. இங்கே பாருங்க, எனக்கு வாந்தியாக வந்துருச்சு. கடைசியில் ஈசாவால இல்லைண்ணா என் தங்கச்சி கூப்பிட்டா. கடைசியில் அவ ஐயோ அம்மான்னு கத்த விட்டான் அவளை. இங்க பாருங்க, கத்தி அலறா, ஐயோ ஐயோ ஐயோன்னு. இல்லை, என் தம்பி வேற வரானாமா.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
உங்களை எப்படி பயப்படுறான் நாங்கள் பாருங்க எல்லாம். இதில் எதுக்கு இவ்வளோ வீரப்பா வரணுங்கிறேன். இங்க பாருங்க எவ்வளோ பயம். ஐயோ கத்துறா உழுவுறா போச்சு. அடுத்து என் தம்பி வந்துட்டான். அவள் பழிச்சு காமிக்கிறா என் தங்கச்சிக்காரி. அவனை வச்சுக்கிட்டு என்னால் ஓட்ட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் அழுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
பாருங்க, சொகுசாக உக்காந்துக்கிட்டான். துளி பயம் இல்லை அந்த நாய்க்கு. ஆனால் கத்துறான், எது கத்துறான்னு தான் தெரில எனக்கும்.
இங்கே அடுத்தது இந்த ரவுண்டு, அது என்னமோ சொல்லுவாங்களே, ரவுண்ட் ஆட்டாந்தூரி, அது ஆடிட்டுருக்காங்க. அது ரொம்ப ஸ்பீடாக சுற்றுச்சு. கடைசியில் எனக்கு சுற்றி விட்டாங்க பாருங்க, ஒரு கொடுமை. அப்பா அப்பா அப்பா, என்னால் தாங்க முடில. அவங்களுக்கு நான் ஆட்டி விட்டு கடைசியில் எனக்கு ஆட்டி விட சொன்னால் போடான்ட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்க, ஸ்லோவாக சுற்றுது எனக்கு மட்டும்.
செத்த பருவலாம்.
எல்லாம் ஜாலியாக ஆடுறாங்க என்னை விட்டுட்டு.
சாவு சாவும்ல.
இங்கே பாருங்க, ரொம்ப மெதுவாக சுற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது.
சாவு சாவும்ல.
இங்கே பாருங்க, அடுத்தது போயிட்டாங்க ஆட்டாந்தூரிக்கு இன்னொன்று. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டி விட்டுட்டு இருக்கேன். எனக்கு எங்கே போனாலும் ஆட்டி விட்ற வேலையாக கொடுக்குறாங்க.
சாவு சாவும்ல.
நிலமை ரொம்ப பாவம். பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி இது பண்ணுறாங்க. நான் ஆட்டி விட ஆட்டி விடுங்கிறாங்க. என்னால் முடியல. கடைசியில் என் தங்கச்சி வச்சு நான் ஆடிட்டேன்ல, எப்படி? பாருங்க, அடுத்தது நான் உட்காந்துட்டேன். ஆட்டி விட சொல்கிறேன். என் தம்பி மட்டும் இறங்க மாட்டேங்கிறான். எங்கே போனாலும் அவனுக்கு லக்கு. ஒரு தம்பி வேறு அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கான், இவங்க எப்படா என்ன வருவாங்கன்ட்டு. இவங்க சொகுசாக ஆடிட்டு இருக்கான் ராஜா பகவத் மாதிரி. நீ ஆட்டி விட சொன்னால் தள்ளி விட்டுட்டு இருக்கான்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
அதுக்கப்புறம் அடுத்த இதுக்கு போனால் என் தம்பி வரமாட்டேன்னு அழுகிறான்.
இல்ல அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறான்னு கேக்குறேன்.
திரும்பி நாங்கள் அடுத்த இதுக்கு போனோம். இங்கே பாருங்க, சேர் மாதிரி என்னமோ இருந்துச்சு அது. இதுலேயும் நான் தான் ஆட்டுறேன். என் காலை பாருங்க, என் கொடுமை எல்லாம்.
சாவு சாவும்ல.
என் முதுகில் வேறு அடி மட்டு மட்டுன்னு விழுகுது. என்ன பண்ணுறது என் நிலமை? இவங்களோட வந்ததுக்கு நான் தனியாகவே வந்திருக்கலாம், நிம்மதியாக சுற்றி பார்த்துருப்பேன். இங்கே பாருங்க, எல்லாம் ஜாலியாக இருக்காங்க என்னை தவிர. எங்கே போனாலும் எனக்கு ஆட்டுற வேலையை கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது?
செத்த பருவலாம்.
என் தங்கச்சி வேறு ஆட்டியே ஆகணும்னு பழிச்சு காமிக்கிறா. அவளை வச்சுக்கலாம். பாருங்க, இதில் அவளை பழி வாங்கிட்டேன்ல, அலற விட்டேன். இதில்
ஐயோ
கத்துவா ஐயோ அம்மான்னு. கடைசி வரைக்கும் எனக்கு ஆட்டுற வேலை தான் எங்கே போனாலும் என் நிலமை. ஆடுறாங்க ஆடுறாங்க, ஒரு தூரம் ஒரு மணி நேரமாக ஆடுறாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் சூப்பராக இருந்துச்சு பிளேஸ் எல்லாம். நிறையா பிளேசஸ் இருந்துச்சு. என் தம்பி டார்சனாக மாறிட்டான். அங்கே பாருங்க, பார்த்தா என் தங்கச்சி வேறு வரா, புட்டுக்கிட்டு விழுந்துருச்சு என் தங்கச்சி ஆடினதுக்கு. பொம்மை போட்டுக்கிட்டு விழுல, அவ போட்டுக்கிட்டு விழுந்துட்டா. இங்க பாருங்க, என் தம்பி வேறு எதுவுமே தெரியாமல் போய்கிட்டு இருக்கான் அதில். பாருங்க எப்படி போகிறான்னு. அப்பயும் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு என் தங்கச்சிக்காரி பைத்தியக்காரிட்டு புட்டுக்கிட்டு விழுந்துட்டா. அது அங்கேயும் ஏற பார்க்குது, அதால் ஏறவே முடியலங்க. இங்கே திட்டு மேலே வரைக்கும் ஏறிடுச்சு. புட்றா புட்றாங்குது, என்னை பிடிச்சி மேலே தூக்கி விட்றாங்களெல்லாம் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுங்குது. பாம்பு பாசம் எனக்கு மட்டும் தான் பேச தெரியுங்கனால நான் சொன்னேன், யாரும் என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, பைத்தியம்ன்ட்டு போகிறாங்க எல்லாம். அதுக்கப்புறம் இங்கே சுற்றி போகிறது முடிஞ்சிருச்சு. நாங்கள் இப்போ கிளம்புறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு, ரவுண்டு மாதிரி செமி சர்க்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் மானோட தோட்டம். நாங்கள் இப்போ கிளம்புறோம். இங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சுற்றி பார்த்தா எல்லாமே மாங்காய் மரமாக தான் இருக்குதுங்க. நாங்கள் இப்போ மீன் சாப்பிட போகிறாங்க பாருங்க. அதான் அந்த காலத்து டைனோசராமா. இங்கே பாருங்க, உட்காரதுக்கு எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் மரத்திலே கட்டியிருக்காங்க, இது கயிறே போடல. இது நிழல் கூட மாதிரி சொன்னாங்க. இது டீ குடிக்கலாமாம்மா வாங்கிட்டு வந்து நம்ம. இங்கே பாருங்க, மீன் இதில் வகை வகையாக இருக்குது. நாங்கள் இந்த மீன் தான் சொன்னோம், முழு மீன். இங்க பாருங்க, அங்கே பாருங்க, நண்டுலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு கட்டு கட்டிட்டோம் நாங்கள்.
ஐயோ.
இங்க பாருங்க மீன் அப்படியே. என் தங்கச்சிக்கு ஆர்வம் மீன் தின்னே ஆகணும்னு இப்போ.